கெமிக்கலே இல்லாமல் வெள்ளையாக இருக்க முடி எல்லாமே சூப்பராக கருப்பாக மாறிடுங்க. இதை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் என்னோட தலையிலையும் அப்ளை பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு நிறைய வெள்ளை முடி இருக்குது, அவங்களுக்கும் கெமிக்கல் ஃப்ரீயாக இதை அப்ளை பண்ணி எப்படி கருப்பாக இருக்குன்னு காமிச்சிருக்கேன் இந்த வீடியோவில். Hi, welcome to Vidhya Sweet Home channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் பேக் தான் பார்க்க போகிறோம். இது உங்களோட வெள்ளையாக இருக்க முடியும் கருப்பாக மாற்றுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட முடியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ப்ரௌன் கலரில் இருக்குன்னு பாருங்கள். மாதத்துக்கு ஒரு முறை நான் இந்த ஹேர் பேக் போடுவேங்க. அதனால தான் என்னோட முடி கருப்பாக இருக்குது. இதை போடும்போது உங்களுக்கு முடி வந்து நல்ல ஒரு அடர்த்தியும் கொடுக்குங்க, முடி கொட்டுறதையும் கம்மி பண்ணுங்க. இதை நீங்கள் மந்த்லி ஒரு ஹேர் பேக்காகவே யூஸ் பண்ணிட்டு வரலாம். உங்கள் முடி சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 20லேருந்து 30 செம்பருத்தி, அதே 20லேருந்து 30 செம்பருத்தி இலை. முக்கியமான விஷயம் வந்து கற்பூரவள்ளிங்க. ஒரு 30லேருந்து 40 இலை இருந்தாலும் எடுத்துக்கங்க. அதே போல் இந்த ஹேர் பேக்கை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பொடுகும் இல்லாமல் இருக்குங்க. அதனால தான் நான் இதில் வந்து வேப்பிலை துளசியும் சேர்த்துருக்கேங்க. ரெண்டுமே ஒரு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடுங்க. நிறைய பேருக்கு ஹேர் பேக் போட்டால் கோல்ட் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகுங்க. அதனால தான் நான் கற்பூரவள்ளி ஆட் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு கோல்ட் ஆகிறத தடுக்குங்க. இப்போ நம்ம அதை இரும்பு கடாயில் தாங்க சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடணும். ஸோ இரும்பு கடாயில் செய்யும்போது மட்டும்தான் நம்மளோட முடி நல்லா கருப்பாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் எல்லா இலைகளையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு கையில் நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விடுங்க. அதிலேருந்து சாறு அப்படியே வந்து நம்மளோட இரும்பு கடாய், அயன் கடாயில் செய்யும்போது அதில் இருக்க இரும்பு சத்தும் இதோடு சேர்ந்து அதோட கலரும் நல்லா மாறி ஒரு கூழ் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே எடுத்து ஓரமாக வச்சிடுங்க. இதில் வந்து நாம் ரெண்டு பொருள் அரைச்சி செய்ய போகிறோம். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு 4 ஸ்பூன் கருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. ஏன்னா முடி கருப்பாகிறதுக்கும் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கும் நம்ம கருஞ்சீரகம் யூஸ் பண்ணணும். இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடுங்க. முழுசாக போட்டோம்னா அதோட ஸ்ட்ரென்த்து ஃபுல்லாக நம்மளுக்கு கிடைக்காது. அதனால் அதை கொர கொரப்பாக அரைச்சி நாம் ஆல்ரெடி பிசைஞ்சு வச்ச பேஸ்ட்டோடு சேர்த்துடுங்க. ஆரோ வாட்டர் தான் யூஸ் பண்ணணும், நார்மல் வாட்டர்லாம் யூஸ் பண்ணாதீங்க. நல்லா சுத்தமான தண்ணியை இப்போ நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அதில் ஆட் பண்ணுங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு பிசு பிசுன்னு வரும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அவ்வளோ தண்ணி ஊற்றி இதை அடுப்பில் எடுத்து வச்சு கொதிக்க விடணுங்க. இந்த தண்ணியை மட்டும் நம்ம செஞ்சு ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாது. உங்களுக்கு தேவைப்படும் போது மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் பண்ணுற ப்ரொசீஜர் கரெக்டாக உங்களுக்கு புரியும். அப்போ தான் நீங்களும் யூஸ் பண்ண முடியுங்க.
நான் சொன்ன குவான்டிட்டிக்கு நீங்கள் 1 லிட்டர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்குங்க. கொதிக்க விடுங்க.
ஃபஸ்ட்டு பார்க்கும்போது தெரியும் என்ன கலரில் இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு போக போக இந்த இரும்பு கடாயிலே செய்யும்போது அதோட கலர் வந்து பிளாக்காக மாறுறதை பார்க்க முடியும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பிளாக்காக மாறி வருது. இது ரொம்ப நல்லதுங்க நம்ம முடிக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இதில் பொடுகு தொல்லையும் உங்களுக்கு நீங்குங்க, முடியும் நல்லா வளரும், முடி கொஞ்சம் கூட கொட்டாதுங்க. இதை யூஸ் பண்ணின பிறகே ஃபஸ்ட்டு வாஷ்லேயே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் தெரியும். நல்லா கொதிச்சிட்ட பிறகு பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு பிளாக் கலரில் மாறி இருக்குது பாருங்கள். இந்த டைமில் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துடுங்க. நான் எப்படி ப்ரெஸ் பண்ணுறேனோ அது மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுங்க. அதை அப்படியே வச்சுட்டு நான் வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கியிருக்க அவுரி பொடின்னு சொல்லுவாங்க, கேட்டாலே கொடுப்பாங்கங்க கடையில், ரொம்ப கம்மி விலை தான். அந்த பவுடர் உங்கள் தலைக்கு ஏற்ற அளவு இரும்பு கடாயில் போடுங்க. அப்புறம் நாம் ஃபில்டர் பண்ணி வச்சுருந்த வாட்டரையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு நல்லா நம்ம தலையில் அப்ளை பண்ணுற கன்சிஸ்டன்சிக்கு வச்சுக்கோங்க. நம்ம செஞ்சு வச்சுருந்த தண்ணியை வந்து அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா மாதத்துக்கு ஒரு முறை நான் கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு வெள்ளை முடி இருக்கும், நான் வாரத்துக்கு ஒரு முறை போடுவேன்னாலும் அந்த தண்ணியில் நீங்கள் அவுரி பொடி அப்படியே மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாங்க. இதை ரொம்ப நேரம் வைக்கணும்லாம் இல்லைங்க. மிக்ஸ் பண்ணதை ஒரு மணி நேரம் மட்டும் மூடி போட்டு விட்டிங்கனாலே நல்லா ப்ளூ கலரில் மேலே மாறி வரும். அதை வந்து அப்படியே தலையில் அப்ளை பண்ணுங்கள். நான் இப்போ எங்கள் மம்மியோட தலையில் தான் அப்ளை பண்ணி காமிச்சிருக்கேன். எங்கெல்லாம் வெள்ளை முடி இருக்கோ அங்கெல்லாம் நல்லா படுற மாதிரி அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி விடுங்க.
இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தலையை வாஷ் பண்ணியிருக்கணுங்க, எண்ணெய் எதுவும் இருக்கக்கூடாது.
அதே மாதிரி தான் எனக்கும் ப்ரௌன் ஹேர் இருக்குது. எனக்கு வந்து பிளாக்காக இருந்தால் மட்டும்தாங்க முடி நல்லா பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ரௌன் எங்கே இருக்குன்னா எனக்கு பாட்டமில் தான் இருக்கும். அதனால் பாட்டமில் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் கொண்டை போட்டு விட்டுறேன்.
இதை வந்து ஒரு மணி நேரம் அப்படியே தலையில் விட்டுருங்க. அப்புறம் ஷாம்பு எதுவும் யூஸ் பண்ணாமல் தலையை வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுங்க.
எங்கள் அம்மா கிட்டே கேட்கும்போது நார்மலாக நான் அந்த ஹேர் டைலாம் போடுவோமா, ரொம்ப தலை வந்து எரியிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கண்ணெல்லாம் ரொம்ப இரிட்டேஷனாக இருக்க மாதிரி இருக்கும். பட் நீ போட்டு விட்டது எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி தாங்க சொன்னாங்க. ஏன்னா கெமிக்கல் யூஸ் பண்ணுறதை யூஸ் பண்ணால் நம்ம கண்ணு போகிறதுக்கு கூட நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து கெமிக்கல் ஃப்ரீயாக வீட்லேயே செஞ்சு அப்ளை பண்ணிக்கலாங்க. ஒரு 1.5 மணி நேரம் கழித்து நான் நல்லா தலையை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா பிளாக் கலரில் முடி பார்க்கவே சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் மாதத்துக்கு ஒரு முறை மறக்காமல் இதை போட்டுருவேன். உங்களுக்கு நல்லா முடி வந்து பவுன்சியாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், அம்மாவோட முடி காட்டுற எவ்வளோ வெள்ளையாக இருந்தது. இது பார்க்கும்போது ஒரு நேச்சுரலான பிளாக் கலரில் இருக்க மாதிரி தான் இருக்குது. ரொம்ப டை அடித்த மாதிரிலாம் இருக்காது. டை போட்டோம்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுதா, ஒரு நேச்சுரல் பிளாக். அவங்களோட முடியும் பார்க்க சூப்பராக இருந்தது. ஏதோங்க என் மம்மிக்கு கிஃப்ட் பண்ண மாதிரி இருந்தது இந்த ஒரு விஷயத்த.
நீங்களும் கெமிக்கல் ஃப்ரீயாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.